எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதாங்க, ஆமாங்க, டயட் சார்ட். இன்றைக்கி நான் சொல்ல போகிற டயட் சார்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் உங்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நினச்சாலும், நான் ஏற்கனவே சுகர் வந்திருந்தாலோ இந்த டயட் சார்ட் ஃபாலோ பண்ணிங்கன்னா சுகர் வந்து சூப்பராக கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா சுகருங்கிறது உடம்புல எனர்ஜிக்கு தேவையான விஷயந்தான். ஆனால் அது உடம்புல உள்ள செல்லுக்கு போய் சேராமல் ரத்தத்திலேயே சுற்றிட்டு இருக்கும்போது தான் அதை நம்ம டயபெட்டிஸ் நம்ம சொல்கிறோம். ஏன்னா உடம்புல இன்சுலினோட வேலை வந்து பிளட்டில் உள்ள சுகரை எடுத்துகிட்டு போய் செல்ஸில் சேர்த்தா தான் நம்ம பாடி ஃபங்க்ஷன் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் இன்சுலின் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா, அந்த ப்ராசஸ் சரியாக நடக்காமல் முழு சர்க்கரையும் பார்த்திங்கன்னா பிளட்லேயே இருந்துடும். அப்போ பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சுகர் அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம டயபெட்டிஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களோட சுகரோட அளவு எவ்வளவு அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டயட் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன ஃபுட்டு நம்ம சாப்பிட்ணும், இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் கண்ட்ரோல்டாக இருக்கும். உடம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். எப்போவுமே ஒரு டயட் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுட்டா ஒரு எஃபெக்ட் இருக்காதுங்க. அட்லீஸ்ட்டு ஒரு 2 மாதமாவது நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்போ தான் அதோட தன்மையை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வரிசையாக உணவுகள் என்னென்ன சாப்பிட்ணுன்னு பார்த்துடலாமா? முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஃபுட்டு எல்லாமே ரொம்ப விலை மலிவான நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஃபுட்டு தான். அதனால் இது நீங்கள் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ண முடியும். காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக உங்களுக்கு டீ இல்லைனா காஃபி குடிக்கணும் அப்படின்னா க்ரீன் டீ ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குங்க. இல்லைனா பிளாக் காஃபி. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா சுகருக்கு எதுவுமே சேர்க்கக்கூடாது. சுகர் இல்லாமல் நீங்கள் பழகிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 3 ஆப்ஷன் தரேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆப்ஷன் வச்சு நீங்கள் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஆப்ஷன் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இட்லி, அது கூட பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய காய் போட்டு வச்ச சாம்பார், சட்னி தேவையில்லை, வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தொட்டுக்கலாம். இது ஆப்ஷன் 1. ஆப்ஷன் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசை. சாதா தோசை இல்லைங்க, ராகி தோசை. ராகி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதில் ப்ரோட்டீன் ஃபைபர் எல்லாமே நிறைய இருக்குது. ஒரு 2 ராகி தோசை சாப்பிடுங்க. அதுக்கு சைடு நிறைய காய் போட்டு வச்ச சாம்பார் இல்லைனா கொஞ்சம் பொடி அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் தொட்டுக்கலாம். மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் உப்புமா. ஓட்ஸ் நீங்கள் உப்புமா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், இல்லைனா ஓட்ஸ் கஞ்சியாகவும் சாப்பிட்லாம். அது கூட கொஞ்சம் சேலட் இருக்கு இல்லையா, மிக்சட் வெஜிடபிள்ஸ், இதை சாப்பிட்லாம். இந்த 3 ஆப்ஷனையும் மாற்றி மாற்றி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ருவாங்க. அடுத்ததாக ஒரு 11, 11:30 வாக்கில் கொஞ்சம் பசிக்கும் இல்லையா, அப்போ ஒரு பவுல் பார்த்தீங்கன்னா சேலட் சாப்பிடுங்க. இதில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா கொய்யா பழம், ஆப்பிள், பப்பாளி பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். இதில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு உதவுது. சுகர் பேஷண்ட் பழம் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். நீங்கள் மற்ற இனிப்புகளை அவாய்ட் பண்ணிட்டு பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள இனிப்பு ஒன்றும் செய்யாது. ஏன்னா அதில் உள்ள ஃபைபர் வந்து அதை காம்பன்சேட் பண்ணிடும். இந்த டயட் இருக்கும்போது நீங்கள் வேறு எந்த இனிப்புமே சாப்பிட போகிறதில்ல. அப்போ இந்த பழத்தில் உள்ள இனிப்பு உங்களுக்கு உதவி பண்ணும். இதில் உள்ள ஃபைபர் இருக்கனால சுகரை கூட விடாமல் உங்களை காப்பாற்றும். கூடவே கொஞ்சம் நட்ஸு, அதாவது ஒரு 4 பாதாம், 4 வால்நட் இதையும் சேர்த்து சாப்பிட்ருங்க. அடுத்ததாக ஒரு 1லேருந்து 2 மணிக்குள்ளே லஞ்சை முடிக்க பார்க்கணுங்க. இதுலேயும் ஒரு 3 ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு, ஒவ்வொரு நாளாக வச்சு சாப்பிடுங்க. முதலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சோறு தாங்க. ஆனால் ப்ரௌன் ரைஸ், மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஜீரக சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி அரிசி வந்து நம்ம பொன்னி அரிசி பதிலாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா பொன்னி அரிசி அந்த வெள்ளை ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம், சுகர் அதிகமாக இருக்குது. இந்த ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து உங்களுக்கு கூடாது. இந்த ப்ரௌன் ரைஸில் பண்ணிவிட்டு அது கூட நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ஏதாவது ஒரு குழம்பு மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ் ஏதாவது சாப்பிட்னா கூட நிறைய காய் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஆப்ஷன் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சப்பாத்திங்க. இது சாதா கோதுமை சப்பாத்தியாகவும் இருக்கலாம், இல்லைனா மல்டிகிரான் சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அதை வாங்கி பண்ணக்கூடிய ஒரு 2 சப்பாத்தி. அது கூட வந்து கொஞ்சம் வெஜிடபிள் குருமா. அந்த வெஜிடபிள் குருமாவில் உள்ள காயை வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக சாப்பிட்ருங்க, அப்போ தான் வயிறு நிறையும். லஞ்சுக்கு மூணாவது ஆப்ஷன் வந்து நான்வெஜ்ஜு. இதைத்தானே எதிர்பார்த்தீங்க? நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. முக்கியமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மீன், சிக்கன், இந்த ரெண்டும் தான். சிக்கன் சாப்பிட்டா கூட ஸ்கின் எடுத்துகிட்டு சாப்பிடணும். முக்கியமாக நீங்கள் ஃப்ரை பண்ணி, அதாவது ஆயிலில் ஃப்ரை பண்ணிலாம் சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், அதில் ஆயில் ரொம்ப சேர்க்காம பார்த்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா க்ரில் பண்ண சிக்கனோ ஃபிஷ்ஷோ சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதை சும்மா சாப்பிட முடியாதுல்ல, இதை ப்ரௌன் ரைஸ் கூட சாப்பிட்லாம், இல்லைனா 2 சப்பாத்தி வச்சு அது கூட சாப்பிட்லாம். இந்த 3 ஆப்ஷனும் லஞ்சுக்கு. அடுத்ததாக சாயங்காலம் டீ பிரேக், காஃபி பிரேக்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. இது நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேணும் அப்படின்னா ஒரு க்ரீன் டீயோ இல்லைனா சுகர் இல்லாத பிளாக் காஃபியோ குடிச்சிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கடலை அவிச்சு சாப்பிட்றது, கொண்டக்கடலையோ நிலக்கடலையோ இல்லை சிறுபயிரோ இந்த மாதிரி அவிச்சு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டோங்க, நைட்டு டின்னர். இந்த நைட்டு டின்னர் தாங்க ரொம்ப முக்கியம். இதில் தான் விஷயமே அடங்கியிருக்கு. இதுலேயே உங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன் நான் தந்துடுறேன். ஆப்ஷன் 1 யாருக்குன்னா, சில பேர் நைட்டு சோறு சாப்பிட்டா தான் டாக்டர் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு சோறு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி முக்கியமாக ப்ரௌன் ரைஸ் அந்த மாதிரி சாப்பிடுங்க. இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸு ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். குழம்புல போட்ட வெஜிடபிளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா வெஜிடபிள்ஸை தனியாக அவிச்சும் சாப்பிட்லாம். வயிறு நிறையணும், அவ்வளோதான். சோறுக்கு கொஞ்சம் தாலும் சேர்த்துக்கலாம், பருப்பு. ஆப்ஷன் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை இருக்கு இல்லையா, ஒரு 2 தோசை சாப்பிட்டுக்கலாங்க. கோதுமை மாவை வாங்கி அதை கரைச்சி தோசை விட்டு சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு 2 சாப்பிட்டுட்டு அது கூட வந்து வெஜிடபிள் குருமா சாப்பிட்டுக்கலாம், இல்லை லேசாக பொடி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஆப்ஷன் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பு. இதில் வந்து வெஜிடபிள் சூப்பை நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் சிக்கன் சூப் கூட சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை. அது கூட வந்து கொஞ்சம் ஒரு பவுல் அளவுக்குள்ள வெஜிடபிள் சாலட் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமான காயெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு ஒரு சாலட் பண்ணி இந்த சூப்பு கூட சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு ஃபுல்லாயிரும், ரொம்ப நல்லது. அடுத்ததாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நைட்டு எத்தனை மணி தூங்க போகணும்? நைட்டு 12 மணிக்கா? இல்லைங்க, நீங்கள் டயட் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் தூக்கம் ரொம்ப முக்கியங்க. நைட்டு 10லேருந்து 11 மணிக்குள்ளே தூங்க பாருங்கள். 10 மணி ரொம்ப நல்லது, மேக்ஸிமம் 11 மணி. பெட் டைம்னு சொல்கிறோம் இல்லையா, அது போகிறதுக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் டின்னர் வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் முடிக்கணும். அப்புறம் வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து பெட்டுக்கு போகிற முன்னாடி கொஞ்சமாக ஒரு சுடுதண்ணி அந்த மாதிரி குடிச்சிட்டு படுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு சளி தொந்தரவு எதுவும் இல்லைன்னா கொஞ்சமாக மோர் இல்லைன்னா தயிர் நீங்கள் சாப்பிட்டு படுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டயட் உள்ள காலங்களில் நம்மளுக்கு அல்சர் பிரச்சனை வராமல் இருக்க இது உதவி புரியும். ஸோ நான் இப்போ சொன்ன டயட் முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் வராமல் இருக்கவும் சுகர் வந்தவங்களும் சாப்பிடக்கூடிய டயட்டு. இதில் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமான வீடியோ தானே, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.